ஹாய் எளிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களோட எளிய கப்பிள்ஸ் Laksharul. இன்றைக்கி நான் தனியாக வந்திருக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ், இன்றைக்கி வந்து லட்சிக்கு ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ் தான் பண்ண போகிறேன். என்ன சர்ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சர்ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு சர்ப்ரைஸ். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி வர இருபத்தாறு வந்து பிறக்க போகுது. ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான ஒரு க்யூட்டான சர்ப்ரைஸ் தான் பண்ண போகிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் நம்மளோட சேனலை ஃபுல்லாக பாருங்கள். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். லெச்சும் தனுஷன் வந்து கீழே தான் இருக்கிறாங்க. நாம் இப்போ கீழே போய்கிட்டு இருக்கோம். ஆமாம், ஏப்பா ஏம்மா ஏப்பா இன்ட்ரோ எல்லாமே நான் பேசி முடிச்சாச்சு.
இல்லை ஓகே.
இன்ட்ரோ பேசியாச்சு. ஓகே, நம்ம வந்து அந்த குட்டி சர்ப்ரைஸை ரிவீல் பண்ணிடுவோமா?
சர்ப்ரைஸா?
எஸ், நான் வந்து இப்போ சர்ப்ரைஸ் உனக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் இந்த இருக்கு பாரு. இது என்ன நினச்சிக்கிட்டு இருக்க?
இது என்னது தெரியலையே. கொரியர் வந்திருக்கு, அப்படியே இருக்கு வாங்கினாக்குல.
ஸோ இது வந்து உனக்கான ஒரு சர்ப்ரைஸ். வெயிட் பண்ணு, நான் கேமரா மாற்றிக்கிறேன், வெயிட் பண்ணு.
ஆனால் வெயிட்டு
ஸோ இந்த இருக்கு பார்த்தியா, இது கொரியர் வந்து யாருக்கு வந்திருக்குன்னா நமக்கு தான் வந்திருக்கு.
உன் ஃபேஸ் தெரியுதாண்ணா?
என் ஃபேஸ் தெரியுதா?
ஆமாம் பாப்பமா இரு கத்தி.
சரி, ஓப்பன் பண்ணி பாரு, உட்காரு. ஸோ இப்போ வந்து நான் இந்த சர்ப்ரைஸ் வந்து இரு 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 இது வந்து எதுக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள சர்ப்ரைஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது.
சரி,
ஸோ அதுக்கான ஒரு க்யூட்டான சூப்பரான ஒரு சர்ப்ரைஸ் தான் உள்ளே இருக்குது.
நீ பார்த்துட்டியா?
நான்லாம் பார்த்தாச்சு, நான்லாம் ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டேன்.
ஃபோட்டோ பாப்பனா?
கிஃப்டோட ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தாச்சு.
கிஃப்டா?
ஆமாம் தர்ஷா, என்ன சர்ப்ரைஸ் காமிச்சிருவோமா?
என்னடி நிறையா இருக்கு, என்னதுடி இது?
அப்படியே உட்காந்துக்கோ மெதுவா, கீழே வேணாம்.
நான் பார்க்கல, என்ன இருக்குன்னு பாப்போம்.
ம், இங்கே பாருங்க
ஏய் ஃபோட்டோ,
எப்படி. ஆ,
இது நல்லா பெருசா இருக்குடி ஃபோட்டோ. கொட்டு.
எல்லாம் ஒன்று ஒன்றா பாரு. இங்கே பாருங்க,
ஏய் இது செம்மையா இருக்கு ஃபோட்டோ.
இங்கே திருப்பு
இந்த ஃபோட்டோ சூப்பரா இருக்கு, செம்ம கிளாரிட்டியா இருக்குடி ஃபோட்டோ.
நல்லா இருக்குல்ல?
இந்த மாதிரி செவத்துக்கு மாட்டினா செமையா இருக்கு.
ம், புது வீட்டுக்கு வச்சுப்போம்.
இங்க பாரு, இது அப்படியே வச்சிருவோம்னா
ம் ம்
நல்லா இருக்கு. இது யாரு? டே இங்க பாரு, இது யாரு? இது யாரு? இது
வேண்டா
சூப்பரா கிடையாது, செம. இதுடா வரேன், நிறையா இருக்குடா.
பாரு, ஒன்று ஒன்றா எடுத்து பாரு.
இந்த இங்கேயும் ஒன்று கிடக்கு.
இன்னொன்று இருக்கு.
அவ்வளோதான்.
இங்கே பாருடா, இங்கே வா, இங்கே வா.
தர்சா அந்த சைடு அப்பாட்ட போய் உட்காந்து காமி. ம்,
ஏ சூப்பரா இருக்கு தர்சா. அது யாரு?
இது என்னது? அம்மாட்ட காட்டு, அம்மாக்கு காட்டு.
அம்மாட்ட திருப்பி காட்டு.
ஏ ஹர்ஷக்குட்டி குட்டியா கியூட்டா இருக்குல்ல.
நீ இந்த காலாண்டர் நல்லா அழகா இருக்குல்ல. டுவெண்ட்டி சிக்ஸ் அது. ஆமா,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள தான் சொன்னேனே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ஒரு கியூட்டான, அதாவது மேக்னெட்.
இது மேக்னெட் இல்லை, ஸ்டிக்கர் நினைக்கிறேன்.
டேய் மேக்னெட்டு எஸ் ஒட்டும், இரும்புல தான் ஒட்டும்.
ஒட்டலை அப்பனா இது இதுலேயும் பாரு காலாண்டர். சூப்பர்ரா. யார் இது?
காட்டு, அம்மாட்ட காட்டு, இங்க திருப்பி காட்டு.
உன் பைக்கா? இதுலேயும் பாரு தர்ஸ் தர்சா, இதுலேயும் பாரு. இங்கே அப்பா ஃபோட்டோ பாரு. அடே அழகா இருக்கு பாரு நம்ம காரில்.
அது போட்டோ எடுத்தது நானு.
நல்லா இருக்கு. இந்த கார் யார்? உன் கார் தான்டா.
ஓங்கார் தான்.
இது யாரு? நல்லா இருக்கு. எல்லா ஃபோட்டோவும் சூப்பராக இருக்கு. இது டுவெண்ட்டி சிக்ஸ் தான் எல்லாமே வா. இப்போ எல்லாமே காலாண்டரு.
எல்லாமே டுவெண்ட்டி சிக்ஸ்குள்ள கேலண்டர்.
ஸோ எல்லாம் புது வீட்டுக்கு வச்சுக்கலாமே. ஐயா ஃபோட்டோலாம் தெளிவாக இருக்கு.
ம்
எங்கேயோ இருக்கு, நல்லா இருக்கு. ஆஹா, என்னடா கம்பி வெளியில் வந்துருக்கு. உள்ளே போகணுமோ?
ம்
ஓ, உள்ளே இருக்கு. வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். வெளியில் வந்து தச்சுக்குட்டி ஃபோட்டோ எல்லாம் செம தெளிவாக இருக்குடா காலாண்டரில். இங்கே பாடுற அந்த ஃபோட்டோவை, இங்கே பாரு.
கியூட்டாக இருக்குதான். வயசு வீட்டில் எடுத்தது பார்த்துக்க.
யார் இது?
எதையாவது வாயில் வச்சுக்கிட்டே தான் இருப்பான் இவன் கருவாப்பைய.
நல்லா இருக்கு.
போனோம்.
வயசு வீடா சரிதான்.
ஆ, ஐஸ் வீட்டு போவோம் போவோம். இது யாருடா? இது ஃபோட்டோலாம் செம்ம தெளிவாக இருக்குல்ல. எவ்வளோ அழகா இருக்க. இது என் பையன், நீ இல்லை.
அதில் குடுமி இருக்கும், ஹேர் கட் பண்ணியிருக்காரு ஐயா
இது யாருப்பா?
தர்ஷன்.
சூப்பராக இருக்குடா அந்த ஃபோட்டோ. நல்லா கண்ணாடி மாதிரி இருக்காருல்ல ஃபோட்டோ. வாவ், பாரு.
தப்பா தான் இப்பெல்லாம் அந்த டப்பா மறந்தாச்சு.
டப்பாலாம் இப்போ மறந்தாச்சு, இனிமேல் டப்பாலாம் கிடையாது.
காட்டு போட்டு.
இந்த ஃபோட்டோ தான் ஃப்ரேம் பண்ணணும்.
புது வீடா எப்படி இருக்கு புது வீடு?
இந்த ஃபோட்டோ தான் ஃப்ரேம் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் நான். ஆனால் நீ கடைசியில் இதை நீ ப்ரோ ஃப்ரேம் பண்ணலை.
மகிதர்ஷன் இல்லத்தோடது.
ஆனால் இது பண்ணியிருந்தா இன்னும் அருமையாக இருந்திருக்கும். நல்லா இருக்குது இந்த ஃபோட்டோ. எப்படி இருக்குது? நல்லா பளிச்சுன்னு இருக்கு,
இவிட இதே மாதிரி நம்ம பால் காய்ச்சிக்கு எடுத்து நம்ம ஃப்ரேம் பண்ணிடுவோன்னு
செமையாக இருக்குது இந்த ஃபோட்டோ, செமையாக இருக்குது.
மூணு பேரோட. என்னடா தர்சா?
ஓகே, இது என்னது? இது மேக்னெட்டா?
ஆஹா இல்லை, எல்லாமே குட்டி குட்டி ஆல்பம்.
ஓ, எல்லாமே ஃபோட்டோவாக இருக்கே, நல்லா இருக்கு.
திருப்பி காட்டு
எல்லாமே ஃபோட்டோ.
தர்சா, தள்ளிக்கோடா தங்கம்.
தர்சா இங்கிட்டு வாடா டேய்.
ம்
எல்லாம் ஃபோட்டோ. இதுவும் காலாண்டரா? இந்த இந்த டேபிள் வைக்கிற காலாண்டரா அது?
எஸ் ஆ டேபிள் கேலண்டர்.
ஆமாம்,
வேணுக்கே கேமரால அடிக்காதடா லேசர் லைட்டை.
நல்லா இருக்குது. எம்மாடி,
அது வந்து குட்டி இந்த கேலண்டர் நேற்று வந்துச்சு.
இது எப்போ வந்துச்சு கொரியர்? இன்னைக்கு தான் வந்துச்சா நேற்று வந்ததா? இதுவும் நல்லா இருக்கு. இதாவது செவத்தில் நல்லா ஈஸியாக ஃபிட் பண்ணிக்கலான்னு.
இதே மாதிரி இன்னொன்று இருக்குது. நம்ம இது மட்டும் மாட்டோம், நம்ம குருவாயூரில் எடுத்தது அந்த மாதிரி இதே மாதிரி கேலண்டர் இதுலேயே இருக்குது.
எல்லாம் டுவெண்ட்டி சிக்ஸ். ஆமாம், சூப்பராக. எனக்கு இதான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கா? நீளமா இருக்குல்ல?
இந்த பிரேம் இது வரைக்கும் அடிச்சதே இல்லை தெரியுமா? நல்லா நீளமா அழகா இருக்கு பாரு. ஏதாவது ஒரு சின்ன செவத்துல வால்ல இந்த மாதிரி வால்ல மாட்டினா நல்லா இருக்கும். மேலே புது வீடு அப்படி இந்த கவர்லாம் கிழிக்க வேணாம், அப்படியே இருக்கட்டும்.
மாட்டிடுவோம், அப்படியே வச்சுப்போம்.
அப்படியே கொண்டு போய் அப்படியே மாட்டிடும். நல்லா பிரேமே சூப்பராக இருக்கு பாரு.
ம்.
ஏ வா போட நல்லா இருக்கு செம.
நல்லா இருக்கா? என்னோட சர்ப்ரைஸ் எங்க?
முன்னோட சர்ப்ரைஸ் தான் இது. அப்புறம் என்னது?
எனக்கு நீ கொடு சர்ப்ரைஸ் எங்க?
நான் என்ன கொடுக்க,
நான் என்ன கொடுக்க போட?
என்ன வேணும்?
ஒன்றும் வேண்டாம், சும்மா கேட்டேன்.
அப்பா அதுதான் நீ சாமி கும்பிடணும்.
வீட்டில் சர்ப்ரைஸ் முடிஞ்சிட்டு இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம். எதுக்கு கோயில்? தாண்டி ஜம்பிங்.
தாண்டி தாண்டா போகணும். போட்டோ எடுக்கிறியா? தலைமுடிய பாரு. மழை
ஸோ ஒரு வழியாக நம்ம வந்து சாமி கும்பிட்டாச்சு. ஸோ என்னடா வீட்டில் சர்ப்ரைஸ் பண்ணிட்டு என்னடா அடுத்து கோயிலை காட்டுறோம்னு நினைக்காதீங்க. ஸோ சர்ப்ரைஸ் பண்ணி முடிச்சுட்டு நம்ம எங்கே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எந்த ஊருமா?
எது சோழசேரி தான் அது.
ஸோ அதுவுமே சோழசேரி தான். அங்கே வந்து ஒரு மொட்டை ஃபங்க்ஷன், நம்ம தர்ஷனோட ஃப்ரெண்டு, அப்புறம் நம்ம பக்கத்து வீட்டு அக்கா, ஸோ அவங்களோட பொண்ணுக்கு வந்து மொ
எனக்கு மொத்தம் போடல.
உனக்கு இல்லை, முடிச்சுட்டு போறோம்.
உனக்கு மொட்டை ஏன் போடுவோம் பால் காய்ச்சிட்டு நம்ம. ஸோ அதனால வந்துட்டோம்.
மொத்தம் போட.
வந்துட்டு நம்ம கோயிலுக்கு வராமல் போயிட்டா அது தப்பாக போயிருன்னு சொல்லிட்டு அங்கே வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டோம். பட் இங்கே வந்து நம்ம காலசாமிக்கும் மஞ்சன பீச்சி அம்மாளுக்கும் வந்து அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
மஞ்சள் பூசியை போட்டுட்டு
அதனால அவங்கள பார்த்து சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து அப்படியே கிளம்பியாச்சு.
அப்படியே கிளம்பியாச்சு. இப்போ எங்கே போகிறோம்?
இப்போ வந்து அப்படியே தென்காசி போய்கிட்டு இருக்கோம்.
தென்காசி போகிறோம். சாமி நல்லபடியா இங்கே வந்தாலே ஒரு வை இங்கே வந்தாலே ஒரு வைப்பு தான் உண்மையில. குலதெய்வம் கோயிலுக்கு கண்டிப்பாக நான் என்ன எனக்கு என்னன்னே தெரியல, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு வந்துட்டு போனாலே ஒரு திருப்தியாக, ஒரு மனசு திருப்தியாக இருக்குது.
ஒரு வைப்பு, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி.
அது ஏனே தெரியல. ஆனால் நான் இப்போ ரீசெண்டாக வரவே இல்லை, கொஞ்ச நாளுக்கு வரல, வரவே இல்லை. நில வைக்கும் போது வந்தோமா வரல.
நல்லா வைக்கிறதுக்கு முன்னாடி வந்தோம் கரெக்டாக.
இன்னைக்கு வந்து இந்த சாமி கும்பிட்டு வரும்போது ஒரு மாதிரி டென்ஷனில் இருந்தேன், ஒரு இதாக இருந்துச்சு.
இப்போ ரிலீஃப்
ஆனால் இப்போ பார்த்துட்டு கிளம்பும் போது ஒரு அவாடா நிம்மதியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு.
உண்மையிலே
அப்புறம் வந்து நம்ம சொல்லாம கொள்ளாம வந்துட்டோம். ஏன்னா நம்ம வர பிளானே இல்லை, அங்கிருந்து கிளம்பும் போதே வந்துட்டு போவோங்கிற பிளான் இல்லை.
பிளானே இல்லை மனசுல.
இப்ப திடீர்னு இவங்க தென்காசிக்கு ரோடு திருப்பும் போது நான் சொன்னேன், டேய் வாடா கோயிலுக்கு போயிட்டு போயிருவோம்டா அப்படின்னு சொன்னேன்.
திரும்பும் போது திரும்ப இங்கிட்டு திரும்பி
சரி வா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
எனக்கு பூட்டி இருக்குங்கிற மைண்ட் செட்ல தான் வந்தேன். இன்னைக்கு
நான் சொன்னேன், டேய் இன்னைக்கு பூட்டிருக்காது, எப்படியும் இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு கடை இருந்தா இருக்கும், ஃபங்க்ஷன் இருக்கும்னு நினைச்சேன்.
ஃபங்க்ஷன் இருக்கும், மொட்டை
அதே மாதிரி ஃபங்க்ஷன் தான்,
மொட்டை அடா ஐ மீன் கெடாலாம் வெட்டல, மொட்டை போட்டிருந்தாங்க.
அதான் மொட்டை ஃபங்க்ஷன் தான்.
நான் அப்படியே திறந்துருந்துச்சு. சரி அப்பனையும் அம்மாவையும் பார்த்துட்டு போன ஒரு திருப்தி இருக்குப்பா.
எஸ், அதனால சாமி கும்பிட்டாச்சு.
இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அடுத்து இப்போ நல்லா வைக்கிற அந்த டயத்தில் நம்ம இங்கே வந்தோம். இப்போ வந்து இது வந்தாச்சு. மருதப்புறம் மட்டும் சாமி கும்பிட முடியல. ஏன்னா நம்ம வந்து வெஜ்ஜு, அவர் வந்து வெஜ்ஜு சாமி, நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்டனால அவரை பார்த்து சாமி கும்பிட முடியல.
சரி சாப்பிட்டோம், உள்ள போல.
என்னடா பண்ற?
இப்போ நம்ம தென்காசி போய்கிட்டு இருக்கோம். ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியாச்சு, அருள் சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க, எல்லாமே ஓகே.
ஆமா, ம்
இப்போ நம்ம தென்காசி போகணும். எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நம்ம கொஞ்சம் அதுக்குள்ளேயே உங்கள் அப்பா வந்துட்டாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஒரு வேலையும் இல்லை. வே வீட்டில் போய் வர வர டைம் ஆகும், லேட் ஆகும்.
வந்துருங்க சீக்கிரமா.
யார் மாலை பேர்?
மலை காட்டு மலை குங்கு குங்கு
நம்ம பால் கட்சிக்கு நம்ம காருக்கு இப்படி தான் மாலை வாங்கி போடணும்.
மாலை மாலை மாலை.
ம், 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 இல்லை ம் ம்
போடும் போடும்
ஓ ஓ ம்
ம்
போடும் போடும். நிறையா பிளான் இருக்கு, பார்ப்போம்.
போடணும் போடணும்.
சீக்கிரம் முடிக்கட்டும், வீட்டை முடிச்சிருவார், முடிக்கட்டும்.
சரி, இப்போ வந்து நேற்று தான் இன்ஜினியர் வந்து பேசினாங்க, நைட்டு பேசினாங்க.
நைட்டு
அது என்னன்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக கிளியராக வந்து உட்காந்து பேசி உங்களுக்கு சொல்கிறோம்.
உட்காந்து பேசி என்ன உட்காந்து பேசி என்ன தை மாசத்துக்குள்ள நான் முடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னாரு.
வீட்டோட அப்டேட்டு. ம்
மழை பெய்யறனால இப்போ கொஞ்சம் மெதுவாக போகுது அப்படின்னாரு.
தண்டா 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 தண்டா
அடுத்த மாதம் நாளையிலேருந்து வேலை ஸ்டார்ட் பண்ணுறேன்னாங்க. ஸோ அப்படியே நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்.
தண்டா.
பட் ஆனால் தென்காசியில் பயங்கர மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
எல்லா ஊர்லேயும் பயங்கரமாக மழை பெய்யுது என்ன சொன்னார்.
கீரமங்கலத்தில் மழை பெய்யுதா இல்லையான்னு என்னன்னு தெரியல. பெய்யுதா?
ஆமாம்
ஃபால் சீலிங் போடுறதுக்கு எல்லா ஜாமானும் வந்து இறங்கிருச்சு.
வந்துச்சு. மழை பெய்யறனால இப்போ நீ கொஞ்சம் இதாக இருக்கு.
ஆமாம், பார்ப்போம். ஓகே,
மழை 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 பெய்யுது.
பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். எல்லாம் அவன் செயல். ஓகே, இப்போ நம்ம கீரமங்கலம் போயிட்டு இருக்கோம். கீரமங்கலம் போயிட்டு பார்க்கலாம்.
கீரமங்கலம் போயிட்டா
சாரி, தென்காசி போய்கிட்டு இருக்கோம். தென்காசி போயிட்டு எனக்கு அந்த வீடு கட்டணும்னு சரி நம்ம கீரமங்கலம் போகிறோம் அப்படின்னு நினச்சி பேசிட்டு இருக்கேன். சாரி, தென்காசி போகிறோம்.
அம்மா ஆட்டுக்குட்டி பா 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 பா
ஆட்டுக்குட்டியா? எங்க வேற அம்மா பாரு.
எல்லாருக்கும் ஆய் சொல்லு தரிசா, உன்னை தான் வீடியோல காட்ட சொல்றாங்க. ஆய் சொல்லு, டேய் ஆய் சொல்லு.
ஹாய், எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லுமா அதை
பாய்.
பாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். அவ்வளோதாங்க. ஓகேவா? சரி, தென்காசிக்கு வந்துட்டோம்.
தான் தென்காசிக்கே வந்திருக்கோம்.
செம்ம மழை, பயங்கரமான மழை தென்காசியில. அப்புறம் வந்து அத்தைக்கு ஃபோன் பண்ணிக்கோ, கீரமங்கலத்திலுமே செம்ம மழையா. நிறைய பேர் வீட்டோட டோர் ஏன் வீட்டோட அப்டேட் பண்ண மாட்டேங்கிறீங்க, வேலை நடக்கா இல்லையான்னு கேட்டுட்டே இருந்தீங்க. வேலை வந்து இப்போக்குள்ள எதுவுமே நடக்கல.
மழை பெய்யறனால நிப்பாட்டி இருக்கோம். நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
இன்னைக்கு எல்லார் வீட்லேயும் இன்னைக்கு சரியான முகூர்த்தம், பால் காய்ச்சி ஏகப்பட்டதுனால நாளையிலேருந்து தான் நமக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒயரிங்கு, பால் சீனிங்கு, அடுத்து அப்படியே பூச்சி அதெல்லாம் அப்படியே come to come to update ஆகிட்டே இருக்கும்.
ம் பால்சனி உள்பூச்சி எல்லாமே முடிஞ்சிருச்சு. அவங்க கொஞ்சம் கொஞ்சம் வீடியோல காமிச்சிருப்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது ஃபினிஷிங் மட்டும்.
உள்பூச்சி எல்லாமே முடிஞ்சிருச்சு. வெளிப்பூச்சி பூசுறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. நின்னாதான் அதையும் பண்ண முடியும் நம்மளால.
எஸ்
ஸோ வெளியில மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கனால எதுவுமே பண்ண முடியல. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. அடுத்து வந்து எல்லாரும் என்ன கேட்டீங்க அப்படின்னா, சிவகங்கை எப்போ போறீங்க, எப்போ யோகா அக்காவை பார்க்க போறீங்க அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வாரம் இல்லாட்டி அடுத்த வாரத்துக்குள்ள நம்ம போகிற மாதிரி பிளான் வச்சுருக்கோம்.
போகணும்
ஏன்னா இங்கேருந்து சிவகங்கை வரைக்கும் போனோம் அப்படின்னா கீரமங்கலமும் போகணும். ஏன்னா பக்கம்தான் வீட்டு வேலையே நடந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கணக்கு பண்ணி தான் வச்சுருக்குறோம்.
பிளான் வச்சு தான் போகலாம் அப்படின்னு பிளான் வச்சுருக்கோம்.
ம்
ஏன்னா இப்போ தான் போன வாரம் தானே போயிட்டு இப்போ தானே வந்தோம். அதனால பிளான் வச்சு தான் போனோம். அடிக்கடி போக முடியல, ஏன்னா செலவு ஓவராகிறனால அடிக்கடி போயிட்டு வர முடியல. இப்போ தான் அண்ணன் வீட்டில் போயிட்டு ஊருக்கு போயிட்டு திருப்பி வந்துட்டு திருப்பி இங்கே ஈரோடு அதுன்னு அலைஞ்சிட்டு இருக்கனால ஸோ அடுத்து போகிறதுக்கு கொஞ்சம் இப்போ தானே வந்தோம், அதுக்குள்ளேயே திருப்பி போகிறதா.
ம்
செவ்வாய் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் வீட்டிலே இருந்தோம்.
ம்
இன்றைக்கி வெள்ளி, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, திருப்பி போகிற மாதிரி இருக்கா. அதனால சரி வீடு வேலை கொஞ்சம் நடந்துகிட்டு இருக்கும்போது பாலிசிங்கெல்லாம் போட்ட பிறகு நம்ம போவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வச்சுருக்கோம்.
அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்கும். ஏன்னா ஃபால் சீலிங் போட்டுட்டாங்க அப்படின்னா நம்ம போய் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கரெக்டா இருக்கும்.
பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஆமாம், லைட்டிங் எப்படி பண்ணலாம், நான் அதே மாதிரி அந்த சைஸுக்கு வீட்டுக்கு பெரிய லைட்டு எப்படி போடலாம், அது எல்லாமே அங்கே போய் பார்த்த பிறகு தான் தெரியும்.
ம் லைட் வாங்கணும்.
அதனால் அந்த டயத்தில் போக முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான், வேற ஒன்றும் கிடையாது.
அப்புறம் நிறைய பேர் இப்பயே கபோர்டு போடுறவங்க நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க.
வேற ஒரு நிலையே இப்போ ஒரு கபோர்டு பார்த்துருக்கோம்.
ஒருத்தங்களை நாங்கள் பார்த்து வச்சிருக்கிறோம், ஓரளவுக்கு ஓகேவா இருக்கு.
பியூசி பியூசியில் தான் போடுற மாதிரி, யூபிவிசி இல்லாட்டி பியூசி ரெண்டில் எது நல்லா இருக்கோ அது போடலான்னு தான் ஐடியா பண்ணிகிட்டு இருக்கோம்.
யூபிவிசி
கிச்சனு, ரூம், ரெண்டு ரூமுக்கு, ஹாலுக்கு, அவ்வளோதான். மற்ற எதுவுமே வேறு எதுவுமே இல்லை.
அவ்வளோதான்.
மேக்ஸிமம் வீட்டில் கம்மியாக தான் வருங்கிற
ம் அப்படி இல்லாட்டி அந்த கிச்சனுக்கு வந்து அத பூஜை ரூம் ஒரு செல்ஃப் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு ஒரு கபோர்ட் மாதிரி.
அது வந்து கபோர்டு மாதிரி பண்ணலான்னு வச்சுருக்கோம். பூஜை ரூம் வேறு பிளான் வச்சுருக்கோம்.
ஆமா,
அந்த இடத்துல வந்து கபோர்டு போட்டுருவோம் அப்படின்னா நிறைய பேர் பாத்ரூம் முன்னாடி பூஜை ரூம் வேணாம் அப்படின்னு சொல்லிங்களா, அது மட்டும் ஹாலு எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
அதனால ஹால் பக்கத்துலயே பூஜை ரூம் செட் வைக்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம்.
அது அந்த டயத்தில் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
ஆமா,
ஏன்னா ரெடிமேடாகவே இப்போ கிடைக்கிறனால பெருசாக வாங்கி வச்சுருவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கும்.
மைண்ட் செட்ல வந்துட்டோம். ஏன்னா இப்பயே நிறைய பேர் ஒரு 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 சிஸ்டர்லாம் எனக்கு மெசேஜ் பண்ணி கமெண்ட்லலாம் கேட்டிருந்தீங்க, நம்பர் கொடுத்தேன் வந்து பேசுனீங்க.
மற்றபடி
பட் சென்னை, ஸோ நமக்கு வந்து அவ்வளோ தூரத்துல இருந்தெல்லாம் இங்கே வந்து பண்ண முடியாது.
பக்கத்தில் இருந்தால் கொஞ்சம் நல்லது.
ஏன்னா உங்களாலையுமே இங்கே இங்கே வர முடியாது. ஸோ எங்களாலையுமே அவ்வளோ தூரத்துக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்க்குலாம் எங்களால் பே பண்ண முடியாது. இப்போ நாங்கள் பார்த்து வச்சிருக்கிறது வந்து பேராவூரணியில் பார்த்து வச்சிருக்கிறோம்.
பக்கத்துலேயே இருக்குது,
பக்கத்துலேயே இருக்குங்கும் போது அவங்க ஆல்ரெடி மேற்பனைக்காடு அந்த இடத்துலலாம் பண்ணியிருக்கிறாங்க, கீரமங்கலத்துலேயும் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இன்ஸ்டால வீடியோ போட்டிருந்தாங்க.
அதை பார்த்தா கண்டுபிடிச்சோம்.
அதை பார்த்து தான் நாங்களுமே ஓகே இவங்க கிட்டே பண்ணிடலாங்கிற ஒரு பிளான்ல இருக்கோம்.
ஸோ அந்த டயத்தில் வந்து ஆமாம் அந்த டயத்தில் வந்து கூப்பிட்டு அழைச்சி எல்லாம் பார்ப்போம், வீட்டில் பண்ண வீடை போய் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு கேட்போம். அந்த மாதிரிலாம் ஐடியா பண்ணியிருக்கோம்.
ம் ஸோ நாங்கள் கேட்குற ஒரு சில ஐடியாவும் அவங்க பண்ணியிருந்திருக்காங்க.
ஸோ பார்ப்போம், ஒன் பை ஒன் பையாக பண்ணுவோம்.
நாங்கள் பண்ணணும்னு நினைக்கிற இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க.
ஆனால் கண்டி ஆமாம் கண்டிப்பாக வந்து வீடோட அப்டேட் போடுவேன். ஆனால் வீடு முடியட்டும், அதுக்கு முன்னாடி போடுறது வந்து நடந்துட்டு தான் இருக்குது.
வீட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா நடக்கு, நடக்காம இல்லை.
ஒரு வேளை வேணால் ஃபுல்லாக பூசி முடித்த பிறகு வேணால் பட்டி பார்த்த பிறகு வேணால் ஒரு வீடோட அப்டேட் போடுறோம். டைல்ஸ் எல்லாமே நம்ம அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீடோட அப்டேட் கண்டிப்பாக பண்ணுறோம். இன்னும் ரெண்டு மாதம் ரெண்டு மூணு மாதம் தான்.
நிறைய பேர் ஃபால் சீலிங் என்ன மாடல் போறீங்கன்னு கேட்டிருந்தீங்க.
இல்லை காமனாக தான் போடுறோம், ரொம்ப மாடெல்லாம் போடல, காமனாக தான் போடுறோம்.
மாடலா போல காமனா தான் போடுறோம், அதுவுமே சொல்லியிருந்தோம்.
கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம வீட்டுக்கு பெரிய வீடுங்கும் போது ஹாலு பெருசுங்கும் போது நல்லா இருக்குங்கிறது தெரியுது.
ஹால் வந்து நீலவாக்க ஹாலுங்கும் போது நீலவாக்க ஹாலுக்கு ஏற்ற மாதிரி போடுறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தான் அந்த சென்டர் லைட்டு அது மட்டும் தான் நம்ம பிளான் பண்ணணும். அது எப்படின்னு பிளான் பண்ணணும். திருநெல்வேலியில் ஒரு கடை இருக்கு, அங்கே பார்த்து வச்சிருக்கோம்.
அதை பார்த்துப்போம். சரி ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் லெக்சரல்.
கபிள்ஸ் லெக்சரல் பாய்.
பாய்.